கம்மியான செலவில் ஈஸியாட்டு நம்ம இன்ஸ்டண்ட்டு ஸ்வீட் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பன்னீர் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே வீட்டில் செஞ்சதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க, ஆச்சரியப்படுவாங்க, இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே பண்ணியாச்சு. சூப்பராட்டு பண்ணியாச்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு தீபாவளிக்கு ஸ்பெஷலாட்டு கலாக்கால் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கலாக்கால் வந்து இன்ஸ்டன்ட் கலாக்காலுங்க. சட்டுன்னு பத்தே நிமிஷம்லாம் நம்ம பண்ணிடலாம். தீபாவளிக்கு இந்த மாதிரி பண்ணி அசந்துக்கங்க. பன்னீர் வாங்கியிருக்காங்க. இது அரை கிலோ பன்னீருங்க. பாதி தான் நான் எடுத்து பண்ண போகிறேன். நேற்று வந்து நான் பால் வச்சு பண்ணியிருந்தேன் கலாக்கால் வந்து சூப்பராக இருந்துங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. அதுவும் சேனலில் வந்துருச்சு. பார்த்துட்டு தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கங்க. சூப்பரான ஸ்வீட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் அளந்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் அளந்துக்கிடலாங்க. முக்கால் கப்பு பால் எடுத்துருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா பன்னீர் வந்து நான் பாதி கட் பண்ணி எடுத்துட்டேங்க. பாதி பன்னீரை கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை கழுவி எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணணுங்க. கொஞ்சம் பால் வாடை அடிக்கும். தண்ணியெல்லாம் மேலே பாலில் உள்ள தண்ணியெல்லாம் நிற்கும் பாருங்கள். இதை கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கழுவிக்கலாம். இப்போ கழுவி எடுத்தாச்சுங்க. இதை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி சல்லடையில் வச்சு துருவி எடுக்கணுங்க. பொரிய கல்லில் வச்சு துருவி எடுங்க. அப்படின்னா நல்லா பூ மாதிரி கிடைக்குங்க உங்களுக்கு. இன்ஸ்டண்ட்டாக பர்பி பண்ணி சாப்பிடணுன்னா அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்கங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நம்ம பால் கலாக்கால்லாம் பண்ணும்போது பால் வந்து வற்றி வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுங்க பண்ணுறதுக்கு. எப்படியும் ஒன்றரை மணி நேரமாவது ஆயிரும். அதோட பன்னீர் வாங்கி நீங்கள் ஈஸியாட்டு ஸ்லோவாக மட்டும் பண்ணிடலாம். கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் பண்ணுறது ரொம்ப பெனிஃபிட்டுங்க. கடையில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம அதுக்கு ரெண்டு மூணு ஸ்வீட் நம்ம வீட்டிலே பண்ணிடலாம் கடையில் வாங்குறதுக்கு பதில். இந்த மாதிரி துருவி எடுக்கணுங்க.
இப்போ துருவி எடுத்தாச்சுங்க. நல்லா பொடிசாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ மில்க் பவுட்ரு நம்ம ஆட் பண்ணிடலாம் பால் கூட. பன்னீரை துருவி எடுத்தாச்சு. இப்போ பால் எடுத்த பவுலில் நம்ம ஒன்றரை பவுல் எடுத்துக்கலாம். முக்கால் பவுல் பாலுக்கு ஒன்றரை பவுல் மில்க் பவுட்ரு போடணும், கரெக்டாக இருக்கும். ஒரு பவுல் ஆட் பண்ணியாச்சு. ஒரு அரை பவுல் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு அடுப்பில் நான் வைக்கல, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டான அளவுங்க. ஒரு ஒரு கப்பு பால் எடுத்திங்கன்னா ரெண்டு கப்பு மில்க் பவுட்ருங்க. இதை கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பன்னீரை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம க அடுப்பில் வச்சு நம்ம வேக வைக்கணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம சுகர் ஆட் பண்ணணுங்க. சுகர் வந்து கம்மியாக ஆட் பண்ணால் போதும். ஸ்வீட்டுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் சுகர் போட்டால் போதுங்க. அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக எடுத்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா போட்டாச்சு. இன்ஸ்டன்ட் கலாக்கல்ங்க. இப்போ அதை அடுப்பில் வச்சு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ ஆன் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வச்சு கிண்டி எடுத்துக்கலாம். நம்ம விஸ்கத்தோரை எடுத்துகிட்டு நம்ம கிண்டி கொடுக்கறதுக்கு வேறு கரண்டி வச்சு கிண்டி கொடுத்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இன்ஸ்டன்ட் கலாக்கால். இந்த மாதிரி கை விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம கை விடாமல் கிண்டணும், அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி எடுத்துக்கணுங்க. ஏன்னா எல்லாமே திக்காக இருக்கனால நமக்கு பிடிக்க சான்ஸ் இருக்குது. கிண்டிக்கிட்டே இருங்க. எல்லாம் வற்றி வரணுங்க. வற்றி நல்லா திக்காகணும். அது வரலையும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி சுண்டி வரணுங்க. சுண்டி வந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிடலாம் நம்ம. இப்போ ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கிடலாம், இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். சும்மா சாப்பிட்டாலே அப்படி டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு கொஞ்சம் வாசனைக்காண்டி ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஊற்றி இந்த மாதிரி கிண்டிங்கன்னா சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. கடாயில் ஒட்டாத அளவுக்கு கலாக்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு பிளேட்டில் அதில் என்னக்கே ஒரு ட்ரையில் மைசூர் பாக்கு ட்ரை இருக்குது பாருங்க, அதில் ஊற்றிக்கிடலாம். நம்ம இஷ்டம் தாங்க, எதுலனாலும் ஊற்றிக்கிடலாம். பன்னீர் கலாக்கல் ரெடிங்க. இப்போ ட்ரையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மைசூர் பாக்கு முழுட்டு இருந்ததுன்னா அதில் பட்டர் சீட் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு பட்டர் சீட்டாவது வாழை இலையாவது போட்டுக்கோங்க. இல்லாட்டா அப்படியே எண்ணெய் தடவி ஊற்றுனாலும் ஊற்றலாங்க. இப்போ கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். தடவியாச்சு. கிண்டி வச்சுருக்க கலாக்கல்லை ஊற்றிக்கலாங்க.
கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நமக்கு ஒரு துளி கூட ஒட்டாதுங்க. இப்போ ஃபுல்லாக நீங்கள் நிறைய பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் பாதி தான் வைக்க போகிறேன். நமக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிடணுங்க. சூட்டோடு அந்த மாதிரி ட்ரையில் ஊற்றி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணுங்க. அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்ஸ்டன்ட் கலாக்கல் ரெடிங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டால் தான் பீஸ் போடும்போது சூப்பராக கிடைக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே நீங்கள் அழகுக்காண்டி நட்ஸ் வேணால் ஆட் பண்ணிடலாம். இல்லாட்டா அப்படியே கட் பண்ணி சாப்பிடலாங்க. நான் கொஞ்சமாக நட்ஸ் போட்டுறேன். இவ்வளோ எம்மியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மேலே நம்ம வந்து அழகுக்காண்டி கொஞ்சம் நட்ஸ் போட்டுக்கிடலாங்க. பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா அழுத்தமாக உட்காந்துக்கிடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு நல்லா ஆற விட்டு நம்ம ஒரு முப்பது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணுங்க. அப்படியே சாப்பிடுனா சாப்பிடுங்க. பீஸ் போடணும்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பீஸ் போட்டால் தான் நல்லா கரெக்டாக கிடைக்கும். இப்போ ஆறட்டும், நம்ம கொஞ்சம் கழித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். சூடோடு வைக்காதீங்க, ஆற விட்டு வைங்க. சூப்பரான கலாக்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம் ஒரு ஆஃப் அன் ஹவர். நேற்று பண்ணது வந்து நான் வெறும் பாலில் தான் பண்ணேன். இன்றைக்கி வந்து மில்க் பவுட்ரும் பன்னீர் பாலுங்க மூணையும் வச்சு பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டு கலாக்கல்லுங்க, சட்டுன்னு பண்ணக்கூடிய கலாக்கல். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம பாலை வற்ற வச்சு நம்ம கிண்டி எடுக்கிறதோட இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாட்டு பன்னீர் வாங்கி துருவி போட்டு பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. இப்போ ஆறட்டும், நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராட்டு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையில் இல்லை ஒரு பிளேட்டில் தட்டிக்கோங்க. நம்ம பட்டர் சீட் போட்டுக்கனால அப்படியே எடுத்துடலாங்க. சூப்பராக கிடச்சிரும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒரு அரை மணி நேரம் அடித்து எடுத்துருக்கேன். நல்லா பாட்டாக வந்துட்டு பாருங்கள். பேப்பர் வந்து சூப்பராக கட் பண்ணியாச்சுங்க. இதில் அழகுக்காண்டி ஃபாயில் பேப்பர் வைக்கணும்னா வச்சுக்கிடலாங்க. இந்த மாதிரி பேப்பர் கிடச்சிச்சின்னா மேலே லைட்டாக போடுங்க, சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. கம்மியான செலவில் ஈஸியாட்டு நம்ம இன்ஸ்டண்ட்டு ஸ்வீட் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பன்னீர் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே வீட்டில் செஞ்சதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க, ஆச்சரியப்படுவாங்க, இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே பண்ணியாச்சு.
Deepavali special sweet ரெடிங்க.
யாருக்கெல்லாம் அந்த ஸ்வீட் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டேஸ்டியான ஸ்வீட் பண்ணியாச்சு. ஸ்வீட்டை சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் தீபாவளிக்கு பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் ஸ்வீட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. இனிப்புலாம் கரெக்டாக இருக்குது. இதே அளவில் பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. தீபாவளிக்கு பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.